அக்னீஸ்வரரை வழிபட திருக்கொள்ளிக்காடு சென்று தவம் இருந்தார். சிவபூஜைகள் செய்தார். அங்கு சனீஸ்வரர் அக்னீஸ்வரர் உதவியால் பொங்கு சனி ஆனார். வெப்ப தகிப்பு கொண்ட சூரியனார் வணங்கி வழிபட்ட திருத்தலம் அப்படிங்கிறதுனால சிவனாருக்கு அக்னீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் அமைந்திருக்கிறதுன்னு ஒரு கருத்தும், அக்னி பிழம்பென சனீஸ்வரருக்கு காட்சி தந்து அருள் அருளியதால் அக்னீஸ்வரர் என்ற பெயர் வந்தது எனவும் இரண்டு புராண கதைகள் உள்ளன. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருக்கொள்ளிக்காடு. இங்கே சிவனாரின் திருநாமமோ அக்னீஸ்வரர். முக்கியமாக பொங்கு சனி பகவான் தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். கைகளில் கலப்பை, காகத்தின் சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி, அபய வரத முத்திரை என இங்கு காட்சி தருகிறார் பொங்கு சனி. சனீஸ்வரருக்கு அருகில் தனி சந்நிதியில் கோயில் கொண்டிருக்கிறார் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். திருக்கொள்ளிக்காட்டில் பொங்கு சனீஸ்வரரையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வேண்டிக் கொண்டால் மங்கள காரியங்கள் சீரும் சிறப்புமாக நடைபெறும். ஐஸ்வர்ய கடாட்சம் பெரும்.